தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமான வழியில உங்களை நடத்துவாரு. உங்க தேவைகள் ஆண்டவர் சந்திச்சு உங்களை வழி நடத்துவாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் நாற்பது ஒன்னாம் வசனமும் இரண்டாவது வசனமும் உங்க மத்தியில வாசிக்கிறேன். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தே அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் புலியான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலை மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, தேவ பிள்ளைகளை, நீங்க ஆண்டவருக்காக ஆண்டவர்கிட்ட நீங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு வேண்டுதல் பண்ணிட்டு கண்ணீர் வடிச்சிட்டு நீங்க பொறுமையோட காத்திருக்கிறீங்களா? ஏசப்பா கண்டிப்பா உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தருவாரு. நீங்க பொறுமையோட விசுவாசத்தோட நீங்க காத்திருக்கிறதுனால ஆண்டவர் உங்களுடைய கூப்பிடுதலை கேட்டு உங்க பக்கமாக ஆண்டவர் சாய்ந்து உங்க கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் பதில் தருவாரு, தரப்போறாரு. பாருங்க, நீங்க வந்து பயங்கரமான குழியிலும் புலியான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. என் கால்களை கண்மலையுமே நிறுத்தி. பயங்கரமான குழி, என்னால கரையேற முடியாது, என்னால முன்னேற முடியாது, என்னால மேல வர முடியாது அப்படிங்கிற நிலையில பயங்கரமான சேற்றிலும் சிக்கப்பட்டு அமுக்கப்பட்ட நிலையில நீங்க வந்து கிடக்கலாம். ஆண்டவர் உங்க பக்கமாக சாய்ந்து உங்க கூப்பிடுதல் ஆண்டவர் கேட்டிருக்கிறாரு. உங்களுக்கு ஆண்டவர் பதில தரப்போறாரு. உங்க பக்கமாக உங்க கிட்டைக்கு ஆண்டவர் சாய்ந்து இருக்கிறாரு. உங்களை தூக்கி எடுப்பாரு. கண்டிப்பா அந்த குழியில இருந்து நீங்க முன்னேற முடியாதுங்கிற நினைப்புல இருந்து நான் வந்து கரையேற முடியாது, இக்கட்டுக்குள்ள அந்த சேத்துக்குள்ள நான் மாட்டிக்கிட்டேனே, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி நீங்க திகச்சு இருக்கலாம். ஆண்டவர் உங்க பக்கமாக சாய்ந்து அந்த சிக்கலான அந்த சேத்துல இருந்து, அந்த அமுக்கி போற அந்த சேத்துல இருந்து, அந்த குழியில இருந்து ஆண்டவர் உங்களை வந்து உயர்த்த போறாரு. உங்களை தூக்கி கண்மலை மேல நிறுத்த போறாரு. உங்க அடியை ஆண்டவர் உறுதிப்படுத்த போறாரு. உங்களை சாட்சியாக நிறுத்த போறாரு. உங்க கூப்பிடுதல் ஆண்டவரை கேட்டிருக்கிறாரு. உங்க பக்கமாக ஆண்டவர் சாய்ந்து இருக்கிறாரு. சாய்ந்து உங்க உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டிருக்காரு. உங்க கண்ணீர் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்காரு. உங்களை உயர்த்த போறாரு. நீங்க எங்க எந்தெந்த விஷயத்துக்காக நீங்க கண்ணீர் வச்சிருக்கிறீங்களோ, நீங்க கவலைப்பட்டு நெருங்கி போயிருக்கிறீங்களோ, ஆண்டவரே நான் என்னால கரையேற முடியலையே, என்னால முன்னேற முடியலையே, இந்த சிக்கலை நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேனே, இந்த சேரை அமுக்கிற போல நான் அமுக்கி கொண்டிருக்கிறது ஆண்டவரே, நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லி நீங்க வந்து ஏங்கி தவிச்சிருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய கூப்பிடுதலை கேட்டிருக்காரு. உங்க பக்கமாக ஆண்டவர் சாய்ந்து இருக்கிறாரு. உங்களை உயர்த்த போறாரு. சீக்கிரமா உங்க உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு. உங்க கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் பதில தரப்போறாரு. பதில தந்து உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா.
ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பெறா ஆண்டவரை தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். எந்தெந்த விஷயத்துக்காக அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டிருக்கிறார்களோ, கண்ணீர் வடிச்சிருக்கிறார்களோ, ஆண்டவரே நான் முன்னேற முடியலையே, நான் கரையேற முடியலையே, இந்த ஆண்டவரே இந்த இக்கட்டெல்லாம் நான் மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா எனக்கு தப்பா வழியிலேன்னு சொல்லி யாரெல்லாம் ஏங்கி இருக்கிறார்களோ ஏசாப்பா நீர் அவர்களுடைய ஆண்டவரை ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுங்க. இந்த பிள்ளைகளை கரையேற்றி விடுங்க ஆண்டவரே, நீங்க உயர்த்துங்க ஆண்டவரே. தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிறவங்க ஆண்டவரே, திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் தெய்வமே இந்த நா இந்த வருஷத்துல நீர் ஆசீர்வாதிங்க ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே விவசாயிகளுக்காக தோத்திரம், ஆண்டவரே மீனவர்களுக்காக தோத்திரம், வியாபாரிகளுக்காக தோத்திரம், அவங்க குடும்பங்களுக்காக தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் விடுதலாக்குங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை எடுக்கிற முயற்சியில இருந்து ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் நீர் பொறுப்படுத்துக்கணும். எல்லாரையும் நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.